Time for you. 12th வரைக்கும் நீங்க எப்படி வேணா ஓகே நல்லா படிச்சிருக்கீங்க எப்படியே, பட் இதுக்கப்புறம் காலடி எடுத்து வைக்கிறீங்க பாரு, அங்கதான் உங்களுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். பேருக்கு உதவி செய்யுங்க, அவங்க கண்ணில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பீங்க, அங்க கடவுள் வாழ்வாருங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா பாலா தம்பி அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. பூமியில வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னா 3 விஷயம் லைஃப்ல ரொம்ப முக்கியம். ஒண்ணு பிடிச்ச படிப்பு, இன்னொன்னு பிடிச்ச வேலை. பசங்களுக்கு பட்டு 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 பட்டுன்னு கோபம் வருது, சின்ன விஷயத்துக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்கின்ற தவறுக்கு உங்களுக்கு நீங்களே கொடுத்து ஒரு 10 நிமிஷம் அந்த உடைக்கும் போது நான் பாத்ரூம்ல குளிச்சு யானே தெரியாத முன்பே உங்களை பாராட்டி சீராட்டி தொட்டு தொட்டு பார்த்து முத்தம் கொடுத்த உன்னுடைய தாய் தான் குரு தெய்வம் சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம். இன்னைக்கு மாதா பிதா கூகுளே தெய்வம் வந்துருச்சு. டக்குன்னு கேட்டு கேட்பாரு, நான் உடனே உடனே படம் எந்திரிப்பேன். அவர் கெமிஸ்ட்ரி சார் சொல்லுவாரு, ராம் சார், கார்த்திகா யூசிடம் ஒரு கொஸ்டின் கேட்டாரு. நான் அப்படி எந்திரிக்கலாம்னு பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு ரகு பட்டுன்னு எந்திரிச்சான். இப்ப அந்த ப்ரொஃபசர் சொன்னாரு, yes Raghu, very good, answer for this அப்படின்னாரு. 2 மினிட்ஸ் மட்டும் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மட்டும் பண்ணி செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளோ அமைதியா இருந்தா டீச்சர்ஸ்க்கு கிளாஸ் அமைதியா இருந்தா பிடிக்கும், ஸ்பீக்கருக்கு இருக்க அமைதியா இடம் இருந்தா பிடிக்காது அப்படிம்போம். ஏன்னா இன்ட்ராக்ட் பண்ணணும், நிறைய கேள்விகள் கேட்கணும், அந்த அந்த சத்தம் இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஒரே ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணிடலாம். நான் நம்பர் 1 அப்படின்னா எல்லாரும் 1 டைம் கிளாப் பண்ணலாம். நம்பர் 2னா 2 டைம்ஸ் கிளாப் பண்ணலாம். நம்பர் 3னா 3 டைம்ஸ் கிளாப் பண்ணலாம். நம்பர் 4 அப்படின்னா கிளாப் பண்ணக்கூடாது. நம்பர் 5 அப்படின்னா எல்லாரும் இப்படி தம்ஸ் அப் சிம்பிள் காட்டணும், success. Okay, number 1 1 time, 2 2 times, 3 3 times, number 4 clap பண்ணக்கூடாது. நம்பர் 5 அப்படின்னா சக்சஸ் சிம்பிள் காட்டலாம். ரெடியா? Okay, everyone can do this, parents also do participate in this. ரெடியா? சூப்பர். நம்பர் 1. இப்பதான் ஒருத்தர் கையை தட்டுறாரு, பரவாயில்ல இருக்கட்டும். எல்லாருமே யூனிட்டியா. ஓகே, இப்ப சொல்றேன் நல்லா கவனிங்க. யாரெல்லாம் நல்லா கை தட்டுறீங்களோ, நல்லா சிரிக்கிறீங்களோ, நல்லா கை தட்டுறீங்களோ, அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்தா ப்ரெஷர் குறைய ஆரம்பிச்சிடும், அவங்களுக்கு சுகர் இருந்தா சுகர் குறைய ஆரம்பிச்சிடும். யாரெல்லாம் நல்லா கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் தானா ஊறுன்னு சொல்லுவோம். இன்னொன்னு சொல்றேன், நல்லா சிரிச்சா நல்லா கை தட்டினா முடி கொட்டுற பிரச்சனை இருந்தா கூட குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, ரெடியா? இப்ப கிளாப் பண்ணிடலாமா? Okay, number 1, good. Number 2, 3, 4. Okay, super. Number 5. Okay, super, thank you. So இப்போ ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த செயலை தொடங்குவதாலும் இறைவனுடைய பிளெஸிங்ஸோட ஸ்டார்ட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காமராஜர் ஐயா கிட்ட ஒரு டைம் கேட்டிருந்தாங்களாமா, ஆக்சுவலா ஒரு ஊர்ல சர்ச் கட்டினா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே ஊர்ல ஒரு மாஸ்க், ஒரு மசூதி கட்டினா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே ஊர்ல ஒரு கோவில் அமைத்தா அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காமராஜர் ஐயா கிட்ட கேட்டாங்களாமா, இதெல்லாம் சொல்றீங்க ஓகே, கடவுள் எப்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி, இந்த இறைவன் எப்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயா நம்மளுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, கடவுள் எப்ப சந்தோஷப்படுவார்னா எந்த ஊரில் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை பள்ளியிலும் கல்லூரியும் செயல்படுகிறதோ அதை பார்த்து இறைவனே மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லி காமராஜர் ஐயா சொல்லியிருந்தாருங்க. ஸோ அது போல இறைவனை மகிழ்ச்சி படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய சாய்ராம் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் சிஓ சார் அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த இடத்துல தெரிவிக்கிறோம். அண்ட் ரெஸ்பெக்டட் பிரின்சிபால்ஸ், நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம ஆவின் பால் ஆரோக்கிய பால்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து 2 நாள்ல வெளியே வச்சா கெட்டு போயிடும். ஆனால் தானும் கெட்டு போகாமல் தன்னை சார்ந்தவர்களையும் கெட விடாமல் இருக்கக்கூடிய ஒரே பால் அப்படின்னா பிரின்ஸ் பால் தான். ஸோ அவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக்கிறோம். And dean, directors, HODs and all the peoples. So thank you so much. சைக்காலஜிக்கலாக students மத்தியில் நிறைய இடங்கள்ல போய் மாணவர்கள் மத்தியில் மோட்டிவேஷன் டாக், சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் இந்த பள்ளி மாணவர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இந்த 12th standard படிக்கும் பொழுது தான் நான் கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கும்போது டீச்சர்ஸ், நான் ஒரு சைக்காலஜி எப்பவுமே சின்ன வயசுல இருந்து ஒரு சைக்காலஜியை நான் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். டீச்சர்ஸ் கேள்வி கேட்பாங்க. ஆக்சுவலாக இங்கிலீஷ் ப்ரொஃபசர் கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்க, கேள்வி கேட்டாங்க. Any one of you answer for this அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா டக்குன்னு நான் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிப்பேன். எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்றது உண்மையா இருந்தா மட்டும் கை தட்டுங்க. நான் எழுந்த உடனே அந்த டீச்சர் என்ன பண்ணுவாரு, கார்த்திக் you sit down. ஏன்னா இந்த டீச்சர்ஸ்க்கு யாருக்கு ஆன்சர் தெரியுமோ அவங்கள கேள்வி கேட்டா பிடிக்காது, யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியாதோ அவங்கள கேள்வி கேட்டாதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கார்த்திக் சிட் டவுன், நீ வேணாம், பக்கத்துல ரகு நீ சொல்லு அப்படிம்பாங்க. என் ஃப்ரெண்டு மாட்டிக்குவான். அடுத்த பீரியட் வரும், செகண்ட் பீரியடு கெமிஸ்ட்ரி. அதே போல ப்ரொஃபசர் நடத்திட்டு இருப்பாரு, டக்குன்னு கேள்வி கேட்பாரு. நான் உடனே உடனே படாமல் எந்திரிப்பேன். அவர் கெமிஸ்ட்ரி சார் சொல்லுவார், Ram sir, Karthik Karthik you sit down, பக்கத்துல இருக்கக்கூடிய தினேஷ் நீ ஆன்சர் சொல்லு அப்படிம்பாங்க. என் ஃப்ரெண்டு பார்ப்பான், மச்சான் எப்படா எல்லா சப்ஜெக்ட்டுமே டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்ற அப்படிமா. நான் சொன்ன பிரேக் டைம்ல, மச்சான் இது ஒரு சைக்காலஜிடா, ஆக்சுவலா இது ஒரு சைக்காலஜி. என்னன்னா நம்ம டக்குன்னு எழுந்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் தெரியும்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க, இது ஒரு சைக்காலஜி அப்படின்னு. பிரேக் முடிஞ்சு அடுத்தவர் வந்துச்சு physics period. Physics sir class எடுத்தாரு. எடுத்துட்டு இருக்கும்போது சடார்னு ஒரு கொஸ்டின் கேட்டாரு. நான் அப்படி எந்திரிக்கலாம்னு பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு ரகு பட்டுன்னு எந்திரிச்சான். இப்ப அந்த ப்ரொஃபசர் சொன்னாரு, yes Raghu, very good, answer for this அப்படின்னாரு. ஆன்சர் ஃபார் this அப்படின்னாரு. அப்படியே நான் இப்படி திரும்பி பார்த்தா, சாரி மச்சான், அவருக்கு சைக்காலஜி தெரியாது போல இருக்கு, உடனே திருப்பி கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இந்த போல இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்திருக்க எல்லாருமே டாப்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது, அதுவும் அரசு பள்ளியிலிருந்து ஒரு மிகப்பெரிய மதிப்பெண்கள் பெற்று இங்க வந்திருக்கீங்க. Really very happy about it. நிறைய உங்களுடைய மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸை தியாகம் பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய தூக்கத்தை தியாகம் பண்ணியிருப்பீங்க, உடம்பு சரியில்லைன்னா கூட அதை தியாகம் பண்ணி படிச்சதுனால தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க. அத்தனை மாணவர்களுக்கும் ஒரு பெரிய பாராட்டுகள். நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க.
நான் எப்பவுமே சொல்லுவேன், what is education அப்படின்னா ஏன் படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி எப்பவுமே நான் முன்னாடி வைப்பேன். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன், அதிகப்படியாக எடுத்துக்கல, ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ஏன் படிக்கணும்னு. இங்க இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாருமே சார் தான் பசங்க படிக்கணும் அப்படிங்கிறது படிக்கணுங்கிறதுல எனக்கு ரொம்ப கான்சியஸா இருக்கும். படிக்கணும் அப்படின்னு படிக்கிறதுங்கிறத தாண்டி ஒரு விஷயத்தை நம்முடைய சாய்ராம் கல்வி குழுமம் படிப்பு ரொம்ப கம்பல்சரி, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் சொல்லி தரணுங்கிறத ரொம்ப ஆழமான ஒரு டெடிகேஷனா இருக்காங்க. எஸ் சார், என் பசங்க இந்த விஷயத்தை ரொம்ப கத்துக்கணும், தன்மானத்தை பத்தி கத்துக்கணும், சுயமரியாதையை பத்தி கத்துக்கணும், எங்க விட்டு கொடுக்கணும்னு கத்துக்கணும், 4 பேருக்கு உதவி செய்யணுங்கிறத கத்துக்கணும். இப்படிங்கிறதுல பேரண்ட்ஸ் எஸ் பணம் சம்பாதிக்கிறது எப்படி கத்துக்கணும் அப்படிங்கிறது யாராவது ரெண்டே ரெண்டு பேரண்ட் மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என் பசங்க இந்த விஷயத்தை எதை கத்துக்கிறானோ இல்லையோ அவன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் ரொம்ப கம்பல்சரி கத்துக்கணும் அப்படின்னு யாராவது ஒரு ரெண்டு பேரண்ட் ஆன்சர் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Can you please raise your hand? யாராவது ஒரு ரெண்டு பேரண்ட்ஸ் எங்க பசங்க எதை கத்துக்கிறாங்களோ இல்லையோ வாழ்க்கையில இந்த விஷயத்தை ரொம்ப ஆழமா அவன் கத்துக்கணும். எஸ், ஒரு பேரண்ட் கை தூக்கிருக்காரு. ஒரு நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்தோம், நல்லா கிளாப் பண்ணுங்க. இங்க இருக்க பேரண்ட்ஸ் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற பார்த்தா என் பசங்க. Yes sir, please.
நிதானமும் சீரிய சிந்தனையும், tolerance and great thought process.
Super, good. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை எப்படி நிதானமா அணுகணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். எஸ், ஏன் அப்படின்னா சார் சொன்னதுக்காக சொல்லிடுறேன், பொறுமை வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பசங்களுக்கு பட்டு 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 பட்டுன்னு கோபம் வருது, சின்ன விஷயத்துக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்கின்ற தவறுக்கு உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய தண்டனை. அடுத்தவங்க செய்யற தப்புக்கு உங்களுக்கு நீங்களே கொடுக்கக்கூடிய தண்டனை கோபம். எக்ஸாம்பிள் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். என்னோட பையன் 4th standard படிக்கிறான், எப்பவுமே பால் வச்சு வீட்டுல கிரிக்கெட் விளையாண்டு இருப்பான். என்னுடைய ஒய்ஃப் திட்டிட்டே இருப்பாங்க அவங்க கிட்ட. என்னோட ஒய்ஃப் திட்டிட்டே இருப்பாங்க, என்னுடைய அம்மா திட்டிட்டே இருப்பாங்க, டேய் வீட்டுக்குள்ள விளையாடாத ஏதாவது உடைஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் நான் வீட்டுல குளிச்சிட்டு இருந்தேன். குளிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு கோபம் வரும். ஆக்சுவலா வீட்டுல குளிச்சிட்டு இருந்தேன், பட்டுன்னு ஒரு சத்தம், கண்ணாடி உடச்சிட்டான். கிரிக்கெட் விளையாண்டு ஷோகேஸ்ல கண்ணாடி உடச்சிட்டான். பயங்கர டென்ஷன். ஆனா என்னோட ஒய்ஃப் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு நான் பாத்ரூம்ல இருந்து குளிச்சுட்டு வெளியே வரேன். உங்க அப்பா வந்து அவ்வளவுதான் தொலைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு நான் அங்கிருந்து வெளியே வரேன். வெளியே வந்த உடனே இந்த ஷோகேஸை பார்த்தேன். அவனை கூட்டிட்டு போய் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பத்தியா, இப்ப அம்மாவும் பாட்டியெல்லாம் எப்படி திட்டுறாங்க பத்தியா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை இல்லை, எவ்வளவு தடவை நான் சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு நான் சொல்லும் பொழுது, சாரிப்பா தெரியாம பண்ணிட்டேன்னு கண்ணுல கண்ணீரோட 4th standard படிக்கிறான், சாரிப்பா தெரியாம பண்ணிட்டேன், இனிமே நான் கண்டிப்பா கரெக்டா நடந்துக்கிறேன் அப்படின்னா. ஒரு 10 நிமிஷம் அதை உடைக்கும் போது நான் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தேன். உண்மையாலுமே டு பி பிராங்க் சொல்றேன், அந்த கண்ணாடி உடைக்கும் போது நான் அந்த இடத்துல இருந்ததுன்னா அவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன், அடி செம்ம அடி வெளுத்திருப்பேன். பட் அந்த 10 நிமிஷம் எவ்வளவு பெரிய ஒரு நிதானத்தை கொடுத்துச்சு. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, வாழ்க்கையில எந்த இடத்துக்கும் இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ணாம கொஞ்சம் பொறுமையா அதை சால்வ் பண்ணும்போது அது ஒரு பெரிய நல்ல அவுட்புட் கொடுக்கும்ட்டு. ஸோ சார் சொன்னதுனால அது தோணுன்னு தோணுச்சு. Thank you so much sir, thank you. நிதானத்தை பத்தி கத்துக்கணும், அவசரப்படக்கூடாது எந்த விஷயத்துக்குமே. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் இம்மீடியட்டா ஜெயிக்கணும், இம்மீடியட்டா எல்லாரும் கொண்டாடணும். உடனே அழகான பொண்ணு வந்து நம்ம கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணா, I love you, நீங்க ரொம்ப டேலண்டா இருக்கீங்க. அழகான பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ண, நீ ரொம்ப அழகா இருக்கீங்க. எல்லாமே உடனே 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 நடக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, எல்லாத்துக்குமே அந்த டைம் எடுத்துக்கணும். Okay, super. இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும், எங்க பசங்க இந்த விஷயத்த எதை கத்துக்கிறானோ இல்லையோ சார், லைஃப்ல அவன் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியும். எஸ் பேரண்ட் கை தூக்கிக்கிறாங்க. உங்க நல்லா ஒரு கிளாப் பண்ணிடலாமே. சூப்பர். எந்த விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியும்?
நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை முக்கியமாக தெரிஞ்சுக்கிறோம்.
Very good,
இதனால தான் இப்போ நம்மளுடைய தமிழ் சமுதாயம் ரொம்ப பின்னோக்கி போயிருக்கிறதுக்கு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
super super super.
இன்னொன்று, சிக்கனை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்னு நினைக்கிறேன்.
சொல்லிக் கொடுக்கணும். Very good, super, thank you, thank you. ஆக்சுவலா இன்னைக்கு மிடில் கிளாஸ் பீப்புளோட ஒரு மனநிலை எப்படி தெரியுங்களா? கஷ்டமே படாம எல்லா குழந்தைங்களையும் வளர்த்திட்டு கடைசியா சொல்லுவாங்க பசங்களை, கஷ்டப்படாம வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி. இதுதான் மிடில் கிளாஸ் பீப்புளோட இன்னைக்கு பெரிய பிரச்சனையே. கஷ்டமே தெரியாம என் குழந்தைங்களை ஃபுல்லா வளர்த்திட்டு அவங்க வளர்ந்த பிறகு சொல்லுவாங்க வாழ்க்கையில கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி. இதுதான் பெரிய ப்ராப்ளம்ஸ் சார். ஒரு கல்வி அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா இருக்கணும்? கல்வியை பிரிச்சா கல் கவி வில் அப்படின்னு பிரிக்கணும். கல் கவி will. First எப்படி தெரியுங்களா படிக்கணும்? இன்னைக்கு உண்மையிலே சொல்றேன், சாரி டு சே this, 600க்கு 595 மார்க் வாங்கிட்டா லைஃப்ல சக்சஸ் ஆயிட்டோம், டாப்பர்னு அர்த்தம் கிடையாது. இந்த மார்க் வாங்கிட்டீங்க லைஃப்ல ஜெயிச்சிட்டோம் டாப்பர் அப்படிங்கிறது மீனிங் கிடையாது. சாரி டு சே this. கஷ்டப்பட்டு படிச்சீங்க, அதற்கான அங்கீகாரம் அதற்கான பாராட்டு எல்லாமே உண்டு. பட் இதோட லைஃப் நின்ற போறது கிடையாது. இதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில மூணு விஷயம். If you want to be heaven in the earth, பூமியில வாழும் பொழுதே சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னா மூணு விஷயம் லைஃப்ல ரொம்ப முக்கியம். ஒன்னு பிடிச்ச படிப்பு, இன்னொன்னு பிடிச்ச வேலை, இன்னொன்னு பிடிச்ச லைஃப் பார்ட்னர். ஒரு பொண்ணு சிரிக்குது, இப்பதான் சார் மூணாவது தான் சார் கரெக்டா சொல்றீங்க, அதை நாங்க சூஸ் பண்ணிட்டோம் சார், மத்ததான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. பிடிச்ச படிப்பு, பிடிச்ச வேலை, அது பிடிச்ச லைஃப் பார்ட்னர், இது கிடைச்சிட்டா வாழ்க்கை பூமியில இங்க வாழும் பொழுது நமக்கு சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். கல்வி, கல் கவி வில் அப்படின்னு பிரிப்போம். எப்படி தெரியுங்களா படிக்கணும்? எப்படி தெரியுங்களா படிக்கணும்? இப்ப நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சார், புக்ல இருக்கிறத அப்படியே படிச்சு அப்படியே எக்ஸாம் எழுதி அப்படியே பாஸ் ஆகி அப்படியே எல்லாரும் முன்னாடி டிகிரி வாங்கும்போது கீழே பேரண்ட் உட்காந்து கை தட்டுவாங்க. அப்படியே ஒரு வேலைக்கு போயிட்டு மாசம் 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அப்படியே ஒரு இஎம்ஐல லோனை போட்டு கீழே கட்டி கல்யாணம் பண்ணி குழந்தைங்களை மறுபடியும் படிக்க வச்சு what is the purpose of life அப்படின்னு சொல்லி கேட்கும்போது it's highly question mark. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே சொல்றேன், நீங்க வாழ்க்கையில பெருசா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ஆன்மீக சேவையோ அரசியல் சேவையோ இல்ல வாழ்க்கையில பெருசா அச்சீவ் பண்ணணும்னா மிக உயர்ந்த இடத்துக்கு போய் அதெல்லாம் தேவையே இல்லை. இல்லாதவங்க 4 பேருக்கு உதவி செய்யுங்க, அவங்க கண்ணுல ஆனந்த கண்ணீரை பார்ப்பீங்க, அங்க கடவுள் வாழ்வாருங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா பாலா தம்பி அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
லைஃப்ல மிகப்பெரிய அளவுல கொண்டாடு, 4 பேருக்கு சாப்பாடு போட்டா போதும், இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சா போதும், இந்த உலகம் கொண்டாடுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம கண்ணு முன்னாடி பாலா தம்பி உட்கார்ந்துருக்காரு. எஸ் மகேஷ், இப்ப ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், வாழ்க்கையில ஒரு சில நேரம் தான் குரூசியல் டைம் அப்படிம்பாங்க. ஒரு சில நேரங்கள் தான் குரூசியல் டைம். எப்படி தெரியுங்களா? பைக்ல போயிட்டு இருக்கும்போது படனா ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. உடனே ஓடி போய் தூக்கிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டீங்கன்னா டாக்டர் சொல்லுவாரு, யாருங்க கொண்டு வந்து சேர்த்தனா? சார் சார் இவரு தான் சார், உடம்பெல்லாம் ரத்தக்கரை. டாக்டர் சொல்லுவாரு, இந்த குடும்பத்தை பார்த்து, உங்க குடும்பத்துக்கே ஒரு கடவுள் மாதிரி, 10 நிமிஷம் லேட்டா வந்திருந்தாங்கன்னா அவர் உயிரை காப்பாத்திருக்க முடியாது, உங்க குடும்பத்துக்கே ஒரு கடவுள் மாதிரி அப்படிம்பாங்க. That is crucial time. அம்மா வயிற்றுல 10 மாசமா இருந்திருக்கும், பனிக்கூட உடைஞ்சிரும். சரியான நேரத்துல ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்திட்டா டாக்டர் சொல்லுவாங்க, தாயும் சேஃபு சேயும் சேஃபு, இல்லைன்னா பனிக்கூட தண்ணியை குழந்தை குடிச்சு மூச்சு திணறி இறந்திருக்கும். இப்ப தாயும் சேஃபு சேயும் சேஃபு, குரூசியலான டைம்ல கொண்டு வந்து சேர்த்தாங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க, தெய்வம் மாதிரி அப்படிம்பாங்க. எஸ், உண்மைதான். நல்லா வீட்டுல நடந்துட்டு இருக்க அப்பா அடுத்த நிமிஷத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய 1000 மர்மம் தான் லைஃப் அப்படிம்போம். நல்லா நடந்துட்டு இருக்க அப்பா திடீர்னு நெஞ்ச பிடிக்கிறாரு. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணி உடனே ஆட்டோவோ காரோ பிடிச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டா டாக்டர் சொல்லிடுவார், யாருங்க சேர்த்தனா? அவங்க பையன் நான் தான் சார். உங்க அப்பா உனக்கு உயிரை கொடுத்து காப்பாத்தினாரு, சரியான நேரத்துல உங்க அப்பாவை கொண்டு வந்து அட்மிட் பண்ணி அவர் உயிரை நீ காப்பாத்திருக்க. Crucial time. S, அதே போல my dear மாணவ செல்வங்களே, நான் எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் என்னுடைய தம்பி தங்கச்சிங்கன்னு தான் கூப்பிடுவேன். My dear brothers and sisters, this is a crucial time for you. 12th வரைக்கும் நீங்க எப்படி வேணா ஓகே, நல்லா படிச்சிருக்கீங்க, எப்படியே இருந்தோம். பட் இதுக்கப்புறம் காலடி எடுத்து வைக்கிறீங்க பாரு, அங்கதான் உங்களுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் நீங்க படிச்சதெல்லாம் காமனான படிப்பு, இதுக்கப்புறம் நீங்க படிக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. பூமியில் வாழும் பொழுதே சொர்க்கமாக இருக்கணும்னா 3 விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது? பிடிச்ச படிப்பு இப்ப சூஸ் பண்ணு. பிடிச்ச படிப்பை படிச்சாதான் பிடிச்ச வேலை கிடைக்கும். பிடிச்ச வேலையில போய் நல்லா சந்தோஷமா இருந்தா நமக்கு பிடிச்ச மாதிரியான லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. இந்த ஏஜ்ல அவசரப்படாத, இந்த ஏஜ்ல அவசரப்படாத. Life is a magic. I use to say this, life is a magic. இப்போ உடனே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, படிச்சு அப்படியே எக்ஸாம் எழுதியிருக்கோமா அப்படிங்கிறத தாண்டி இப்போ நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் ஒரு முறை கிளாப் பண்ணிடலாம். Super, thank you. Time இல்ல, thank you. இப்போ ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், ஆப்பிள் அப்படின்னு எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வருது? டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எனக்கு. ஆப்பிள் அப்படின்னு ஒண்ணு சார்,
ஏய்.
இவர் ஐயா நான் இல்லைங்க அப்படின்றாரு. நான் ஒண்ணும் சொல்ல சார், நான் இல்லை சார் அது. Ma'am, apple fruit, healthy fruit, apple healthy fruit. வேற apple, apple, yes,
Isaac Newton.
Isaac Newton. நல்லா ஒரு கிளாப் பண்ணிக்கலாம், நல்லா கிளாப் பண்ணிக்கலாம். ஆப்பிள் அப்படின்னா ஒரு ஃப்ரூட், ஆப்பிள் அப்படின்னா Isaac Newton. Apple, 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 apple. Sir ஒரு கிலோ கொடுங்க சார் கேட்கக்கூடாது. Yes, sorry, gravitational force. Okay, Isaac Newton gravitational force. வேற ஆப்பிள், ஐபோன். யார் சார், யார் தலைவர் அது? சூப்பரா, அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஆப்பிள் அப்படின்னா ஐபோன், டெக்னாலஜி, டெக்னாலஜி மாஸ். வேற ஆப்பிள், ஆப்பிள்.
Apple, A for apple. நான் ஒன்னாம் வகுப்புடைய ஆசிரியர். ஏ ஃபார் ஆப்பிள் ஐயா, A for apple, A for apple. வேற? Yes, super. This is for the technology, this is for the education. Apple அப்படின்னா பழங்கள் மட்டும் ஞாபகம் வந்ததுன்னா நம்ம படிச்சது அப்படியே எழுதுறோம்னு அர்த்தம். ஆப்பிள் அப்படின்னா ஐசக் நியூட்டன் ஞாபகத்துக்கு வர்றாரு. எங்க போகுது? சயின்ஸுக்கு போகுது. ஆப்பிள் அப்படின்னா Adam's apple, Adam's apple, Adam's apple என்ன சொல்லுவோம்? தொண்டைக்குள்ள இது இருக்குன்னா ஆடம்ஸ் ஆப்பிள் கூடி போகுது, ஹிஸ்டரி கூடி போகுது. ஆப்பிள் அப்படின்னா கிரீன் ஆப்பிள், அதுல இருக்கக்கூடிய டைப்ஸ் எல்லாம் சொல்லுது. இன்னொருத்தர் சொல்லியிருந்தார் ஆப்பிள் என்ன சார் என்ன சொன்னீங்க? மொபைல் போன் சொன்னார். Technology, technology. This is what education should teach. இதுதான் எஜுகேஷன் சொல்லி தரணும், இதுதான் எஜுகேஷன் சொல்லி தரணும். தயவு செய்து புக்ல இருக்கிற எழுத்துக்களை மட்டும் எடுத்து படிக்காதீங்க. ஏன்னா காந்தியை பத்தி இங்க ஒரு யூனிட் ரெண்டு யூனிட் வரும், அதை எழுதி பாஸ் பண்ணிருப்போம். யார் சத்திய சோதனை புத்தகத்தை படிச்சு காந்தி பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் ரியல் எஜுகேஷன், அதுதான் ரியல் எஜுகேஷன். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல படிப்பை படிப்பா மட்டும் படிக்கிறதுனால பிஇ முடிச்சிடுறாங்க, இல்ல நீட் டாக்டர் கூட ஆயிடுறாங்க. நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு டாக்டர் கிட்ட நம்ம உடம்பு சரியில்லைன்னு போறப்போ டாக்டர் வந்து இந்த சிலபஸ் நான் வரல சார், நீங்க நடத்துறப்போ நான் லீவு சார், வேற டாக்டர் பாருங்கன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இல்ல, should know that. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமா இருக்கும். ஒரே ஒரு சின்ன ஸ்டோரியோட முடிச்சிடறேன், ஏன் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு அப்பா தன்னுடைய ரெண்டு மகன்கள் இருக்காங்க. தன்னுடைய கடைசி நேரத்துல என்ன பண்ணாரு, ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்தாரு. கல்வி செழுமையாக்குவதுதான் அறிவு, சாரி, அறிவை செழுமையாக்குவதுதான் கல்வி. எல்லாருக்குமே மூளை இருக்கு. யாராவது உங்களை பார்த்து மூளை இருக்கான்னு கேட்டாங்க அப்படின்னா கேட்டவங்களுக்கு மூளை இல்லைன்னு அர்த்தம். எங்க எல்லாருக்குமே மூளை இருக்கும். ஸோ அந்த அறிவை எப்படி நம்ம செழுமை பண்றது அப்படிங்கிறதுக்கு பேரு தான் எஜுகேஷன், கல்வி. நான் சொன்னேன் கல்வி, கல், கவி, will. First கல் அப்படின்னு பிரிச்சா எப்படி தெரியுங்களா இருக்கும்? கல்லுல எப்படி எழுத்துக்கள் பதிச்சா அது கடைசி வரைக்கும் உடையிற வரைக்கும் அழியாதோ, அதே போல நீங்கள் படிக்கும் பொழுது நல்லா புரிஞ்சு படிக்கணும், இஷ்டப்பட்டு படிக்கணும், என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணி படிக்கணும். அடுத்தது கல், அடுத்தது கவி. கவிதை மாதிரி சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ஜாலியா கவிதை எப்படி நம்ம உணர்ந்து அப்படி என்ஜாய் பண்ணி சிரிப்போம், அதே போல கவிதை மாதிரி படிக்கணும். அடுத்தது வில். எப்படி வில்லை எடுத்து விடும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அம்பு பாய்ந்து போகிறதோ, அதே போல நீங்கள் கற்ற கல்வியின் மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வாழ்க்கையில் உயர்ந்து செல்ல வேண்டும். அப்படி படிக்கிற படிப்பு தான். ஒரு தந்தை தன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் இறக்கும் தருவாயில் அவர்கிட்ட இருந்த சொத்தை அப்படியே கொடுத்துட்டாரு. என்ன தெரியுங்களா? ஒரு பசுமாடு, ஒரு தென்னை மரம், ஒரு கம்பளி போர்வை, இதான மகனை என்கிட்ட இருக்கு, நீங்க வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாரு. அண்ணன் தம்பி எப்பவுமே ரெண்டாவதா பிறந்த குழந்தைங்க ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்குங்க. ரெண்டாவதா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்குங்க. அந்த தம்பி சொல்லியிருக்கான் அண்ணன் கிட்ட, அண்ணா இதை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். எப்படி நம்ம கிழிக்கலாம், பெட்ஷீட்டை நம்ம கிழிச்சிடலாம், மாடை எப்படா பண்ண முடியும், வெட்ட முடியும், இல்லை தென்னை மரத்தை வெட்டி பயன்படுத்த முடியுமா? இதுக்கு அந்த தம்பி சொல்லியிருக்கான், ஆனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பெட்ஷீட் இருக்கு இல்லைண்ணா, இந்த பெட்ஷீட்டை நீங்க 16 மணி நேரம் வச்சுக்கோங்கண்ணா, 16 மணி நேரம் வச்சுக்கோங்க, எனக்கு 8 மணி நேரம் மட்டும் நான் எடுத்துக்கிறேனா அப்படின்னு இருக்கான். நைட்டு 8 மணி நேரம் மட்டும் இதை நான் பெட்ஷீட் எடுத்துக்கிறேன், பகல்ல 16 மணி நேரம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டான். அவங்க அண்ணனும் சரி அப்படின்ட்டான். நான் சொன்னேன் ரெண்டாவது குழந்தை ரொம்ப உஷாரு, அவங்க ஓகேன்ட்டாங்க அவங்க அண்ணன். அடுத்தது இந்த மரத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம அவன் தம்பி சொல்லியிருக்கான், அண்ணன் மரம் நீ ஏன்னா நான் கீழ்பகுதியை நான் எடுத்துக்கிறேனே, மேல் பகுதி நான் எடுத்துக்கிறேனே, நீ ஏன்னா ஏறி கஷ்டப்படுற, கீழ்பகுதி நீ எடுத்துக்கோங்க தென்னை மரத்துல அப்படின்ட்டான் அவங்க அண்ணன் கிட்ட. அவங்க அண்ணனும் ஓகே அப்படின்ட்டாங்க. இந்த பசுமாடுடைய முன்னாடி பகுதியை அதை ரெண்டா பிரிக்கும் போது முன்னாடி பகுதியை நீங்க எடுத்துக்கோங்களேன், இதோ பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி அந்த சாணியெல்லாம் போடுறல கோமியம் அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. நம்ம தம்பி நம்மளை எவ்வளோ நம்புறான், நம்ம தம்பி நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்றான்னு நம்பி அவர் ஓகே அப்படின்ட்டார். பெட்ஷீட்டை நைட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், பகலில் யூஸ் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது. அதே போல மாடு பின்னாடி இருந்தா பால் கறக்குது, பசு மாடு, அவருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. தென்னை மரமும் மேலதான் இருக்கு, இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அவங்க அண்ணனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அப்பதான் அவர்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருக்காரு, படிச்சவர், ஏன் இப்படிலாம் ஒத்துக்கிட்ட அப்படின்னு. என் தம்பி படிச்சிருக்கேன், இது பண்ணியிருக்கான், பட் எனக்கு எதுவுமே தெரியலன்னு. சரி அப்ப ஒண்ணு பண்ணு, நீ பெட்ஷீட்டை அவங்க போய் கேட்டிருக்காங்க, அவங்க தம்பி மறுபடியும் அவங்க அண்ணன் போய் மறுபடியும் கேட்டிருக்காங்க தம்பி கிட்ட, நம்ம ஈக்குவலா நீ ஒரு நாளைக்கு நான் ஒரு நாளைக்கு அப்படி யூஸ் பண்ணிக்கலாமே, நீ தான் ஒத்துக்கிட்டல ஃபர்ஸ்ட், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு அவருடைய அண்ணன் கிட்ட ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காரு, நீ என்ன பண்றேன்னா நைட்டு தானே அவன் பெட்ஷீட் யூஸ் பண்றான், பகல்ல ஃபுல்லா அதை தண்ணியில ஊற வச்சிரு, தண்ணியில ஊற வச்சுட்டு நைட்டு தானே அவனுக்கு வேணும், நைட்டு கொடுத்துருன்னு இருக்கான். அடுத்தவங்களுக்கு உணர்த்தணும். அதே போல இந்த மரம் ஏறுறாங்க இல்லையா, உன் தம்பி மரம் ஏறுற போது நீ கீழே மரத்தை கட் பண்ணு, அவன் அங்க வந்து கத்துவான் ஏன்டா கட் பண்றேன்ட்டு, என்னுடைய பார்ட் நான் என்ன வேணா பண்ணுவேன் உனக்கு என்னன்னு சொல்லி கேளு. அதே போல உன் தம்பி பின்னாடி பால் கறந்துட்டு இருக்கும்போது முன்னாடி மாட்டுடைய மூக்குல வந்து புல்லை விட்டு இப்படி பண்ணு, பால் பீச்ச விடாம அதை எட்டி உதைக்கணும். தான் செய்த தவறுகளை எல்லாம் அவர்கள் தம்பி ஒற்றுக்கொண்டு இனிமே இப்படி மாத்திக்கலாம், நான் இனிமே கரெக்டா இருந்துக்கலாம். எஸ், எஜுகேஷன் அப்படிங்கிறது இல்லாதவங்களுக்கு 4 பேருக்கு உதவி செய்யறதுக்கும், நம்ம கிட்ட என்னென்னலாம் இல்லையோ அது எல்லாம் நம்ம எப்படியெல்லாம் பெறலாங்கிறத உங்கள் கல்வியின் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வது ஒரே ஒரு முறை, அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். லாஸ்ட் பட் not least, நான் எந்த ஸ்டேஜ் ஏறினாலும் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், தயவு செய்து உங்க லைஃப்ல உங்க பெற்றோர்களை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ஏன் அப்படின்னா ரெக்வஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மிக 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 முக்கியமான காரணம் உன்னுடைய தாய் தந்தை, உன்னுடைய ஆசிரியர்கள். லைஃப்ல எந்த ஸ்டேஜ் போனாலும் இதை நானா படிச்சேன், நானா கத்துக்கிட்டேன், நீங்க பணம் தான் செலவு பண்ணீங்க, மத்ததை நான் தான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா உண்மையான சொல்றேன், வேலை செய்யற இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கூனி குறுகி கஷ்டப்பட்டு உங்களுக்காக அவங்க சம்பாதிச்சு கொண்டு வந்து இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. தனக்காக எதுவுமே அனுபவிக்காம எல்லாமே உங்களுக்காக கொண்டு வந்தா உங்க பெற்றோர்கள் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
எஸ், உண்மையிலேயே ஒவ்வொரு பையனுக்கும் பொண்ணுக்கும் 5 வயசுல சூப்பர் ஹீரோவா, ஒரு பெரிய ஒரு மாஸ் ஹீரோவா தெரிகிற மனுஷன் 15 வயசுல அதே பொண்ணு பையனுக்கு தெரிவாங்க, இவர் ஒரு டார்ச்சரான ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே பையன் பொண்ணுக்கு 25 வயசுல சொல்லுவாங்க, அவ்வளோ கஷ்டத்துல கூட எங்க அப்பா என்ன அப்படி படிக்க வச்சாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்கன்னு சொல்லி. அதே பையன் பொண்ணு 45 வயசு வரும்பொழுது அவர்களுடைய தந்தையின் புகைப்படத்திற்கு மாலை போடும்போது சொல்லுவாங்க, எங்க அப்பா மனிதன் கிடையாது, என் கண்ணெதிரே வாழ்ந்த கடவுள் அப்படின்னு சொல்லி. 5 வயதில் ஹீரோவா தெரிகிற மனுஷன் 45 வயது 50 வயதில் கடவுளாக தெரிய முடிகிறது என்றால், தான் சம்பாதித்த அத்தனை பணத்தையும் சந்தோஷமாக இந்த உலகத்தில் செலவு செய்யக்கூடிய ஒரே ஜீவன் உலகத்தில் இருக்கிறது என்றால் வேற எங்கேயும் போய் தொலைவெல்லாம் தேவையில்லை. பக்கத்துல இருப்பார் உன்னுடைய அப்பா, அவரை மட்டும் பாரு. Is a super man, is a super hero. அது ஒரு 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 வாழும் கடவுள். ஸோ அப்படிப்பட்ட அப்பாவுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நல்ல இடத்துல கொண்டு வந்து இன்னைக்கு உங்க பசங்களை நிறுத்திருக்கீங்க. எல்லாரும் பேரும் புகழும் கொண்டு வாங்குற அளவுக்கு உங்க பசங்களை நிறுத்திருக்கீங்க. அந்த அம்மாக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும். ஒரு அம்மா எப்ப தெரியுமா சந்தோஷப்படுவான்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். வயிற்றுல கருவு தரிச்சிருக்கும். அப்படி கருவு தரித்த நாளில் இங்க ஒவ்வொருத்தரும் 4 தடவை பூமியில பிறக்கிறோம். எப்ப தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் வயிற்றுல கருவு தரித்த நாள் நம்மளுடைய முதல் பிறப்புன்னு சொல்லுவோம். ரெண்டாவது பிறப்பு எப்ப தெரியுங்களா? நம்ம பூமியில இருந்து வெளியே வந்த நாள். அதான் டேட் ஆஃப் பர்த் நம்ம நோட் பண்ணி ஹாப்பி பர்த்டேன்னு கொண்டாடுறோம். ரெண்டாவது பிறப்பு. மூன்றாவது பிறப்பு, உங்களை நீங்கள் யார் என்று உணரும் பொழுது பூமியில் மூன்றாவதாக பிறக்கப்படுகிறீர்கள். நான்காவது பிறப்பு எப்ப தெரியுமா? தன்னை யார் என்று உணர்ந்த பிறகு அந்த உணர்ந்த ஒன்றை போய் நீங்கள் அடையும் பொழுது பூமியில் நான்காவதாக பிறக்கப்படுகிறீர்கள். இங்க எல்லாருமே ரெண்டாவதோட பிறப்பை முடிச்சுக்கிறோம் இல்ல, ஒவ்வொருத்தருக்கும் 4 பிறப்பு இருக்கு. அது போல அம்மா வயிற்றுல கருவா தரிச்சிருப்பீங்க. 10 மாசம் வலது பக்கம் திரும்பி படுத்தா ஏதாவது ஆயிட போகுது, இடது பக்கம் திரும்பி படுத்தா ஏதாவது ஆயிட போகுது தன்னுடைய குழந்தைக்குன்னு சொல்லிட்டு 10 மாதம் தூக்கமே இல்லாமல் சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாமல் வாந்தி எடுத்து அந்த பிரசவ வார்டுக்குள்ள போகும்போது நார்மல் டெலிவரி ஆனாலும் பரவாயில்ல, இல்ல வயிறை கிழிச்சு சிசேரியன் பண்ணி குழந்தையை வெளியே எடுத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும்னு சொல்லி உண்மையிலேயே உங்கள் முகம் பார்க்கும் முன்பே, உங்கள் குரல் கேட்கும் முன்பே, நீங்கள் வெள்ளையா கருப்பான்னு தெரியும் முன்பே, நெட்டையா குட்டையா என்று தெரியும் முன்பே, ஏன் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலோட உட்கார்ந்துருக்க ஆம்பளை பையனா இல்ல இந்த மாதிரிலாம் வளரக்கூடிய பொம்பளை பிள்ளையானே தெரியாத முன்பே உங்களை பாராட்டி சீராட்டி தொட்டு தொட்டு பார்த்து முத்தம் கொடுத்த உன்னுடைய தாய் தான் உன் கண்ணெதிரே வாழக்கூடிய கடவுள். அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். Yes, and last but not least, அப்படி குழந்தையாய் வெளியே வந்த உடனே அப்படியே அம்மா மயக்கத்துல விழுந்துருவாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியல. அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. உன்னை அப்படி ஒரு செவிலியர் தாய் தூக்கிட்டு போய் அம்மாவினுடைய உதிரம் முழுக்க உங்க மேல இருக்கும். அப்படி தூக்கிட்டு போய் டேப்பை திறந்து விட்டு அம்மாவின் உதிரத்தை எல்லாம் கிளீன் பண்ணி அப்படியே உங்களை கொண்டு வந்து பக்கத்துல படுக்க வைப்பாங்க.
மயக்கம் இருக்கும் அம்மாக்கு. அந்த குழந்தை அழுது அப்படி எட்டி உதைக்கும் பாரு அம்மாவை. அப்படி கண் விழித்து பார்த்த அந்த தாய் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் நினைப்பா, இந்த உலகத்தில் யார் இல்லை என்றாலும் நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரே காரணம் இனி என் குழந்தை தான் சொல்லி உங்களை அந்த இடத்துல தூக்கி எடுத்து கொண்டாட ஆரம்பிக்கிற தாய் கண்ணெதிரே வாழும் தெய்வம். அதே போல ஆசிரியர்கள். ஸோ நல்ல மதிப்பெண்களோடு இங்க இருக்கோம் அப்படின்னா நமக்கு கிடைச்ச நல்ல ஆசிரியர்கள். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. மாதா பிதா குரு தெய்வம். இன்னைக்கு மாதா பிதா கூகுளே தெய்வம்னு வந்துருச்சு. கூகுளே தெய்வம். என்னைக்குமே Guru is Guru, Google is Google. ஏன் தெரியுமா சார்? என்ன சார் குரு புக்கில் இருக்கிற இடத்துல வந்து பாடம் நடத்துறாரு, கூகுள் என்ன சார் பண்ண பண்ணுது சார்? எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்குது சார். என்னென்னமோ கேட்கறோமோ எல்லாத்தையும் கொடுக்குது. எப்பவுமே மாதா பிதா குரு தெய்வம் தான். ஏன் தெரியுமா? கூகுள் நீங்க கேட்டது எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். ஆனால் குரு உங்களுக்கு தேவையான நல்லதை மட்டுமே உங்களுக்கு தேடி தேடி கொடுப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். பெரும் ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். எந்த இடத்துலையும் அம்மா அப்பா ஆசிரியர் காலை தொட தயவு செய்து கூச்சப்படவே படாதீங்க. தயவு செய்து கூச்சப்படாதீங்க. ஏன்னா எல்லா டீச்சர்ஸுமே தெரியும், அவங்கள விட நீ நல்லா போயிடுவ, நல்ல மார்க் வாங்குவ, நல்ல இடத்துக்கு போவ, அவங்கள விட பல மடங்கு சம்பாதிப்பேன்னு சொல்லி. ஆனால் ஒரு ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய பெரிய சொத்தே தன்னை விட தான் பிள்ளைங்க அப்பா மாதிரி. ஆசிரியர் ஒவ்வொருத்தரும் அப்பா மாதிரி. தன்னை விட தான் பையன் வளரும் போது தான் அப்பா சந்தோஷப்படுவார். அதுவே தான் ஆசிரியரும் சந்தோஷப்படுவாங்க. இதை மூணையும் சரியா மாதா பிதா குரு இதை மூணையும் சரியாக கொண்டாடினீர்கள் என்றால் நான்காவதா இருக்கக்கூடிய தெய்வம் அல்லாவோ ஜீசஸோ பெருமாளோ அம்மனோ முருகனோ சிவனோ சாய்பாபா what ever the God, மாதா பிதா குரு மூன்றையும் சரியாக நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் நான்காவதா இருக்க தெய்வம் நான் உன் கூட வரேன்னு சொல்லி தெய்வம் உன்னை தேடி வரும். மாதா பிதா குரு தெய்வம். ஸோ அவங்க என்னைக்குமே மறந்துடாதீங்க. Wish you all the best. God bless you. இன்னொரு ஸ்டேஜ் கிடைக்கும் போது உங்க எல்லாரையும் சந்திப்போம். Love you all. Thank you so much for the opportunity and thank you so much. Thank you, thank you so much sir.